Hello students, ஆமாம், எத்தனை பேர் படிக்க உட்கார்ந்த உடனே 10 நிமிஷத்துல இப்படி ஆயிடுவீங்க? ஸ்கூல் புக்கை தொட்டதும் தூக்க மாத்திரை போட்ட மாதிரி கண்ணே சுத்தும். ஐயோ, நான் ரொம்ப சோம்பேறியான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நிஜம் அது இல்லை. இது சோம்பேறித்தனம் இல்லை. இதுக்கு பின்னாடி ஒரு நிரூபிக்கப்பட்ட அறிவியல் காரணம் இருக்கு. அதை நிறுத்திட்டு ராக்கெட் வேகத்துல படிக்க 3 சிம்பிள் Science Hacks உங்களுக்கு நான் சொல்ல போறேன். கிளியரா கேளுங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ தான் உங்களோட கடைசி தூக்க போராட்டமா இருக்க போகுது. ஆமா, முதல்ல படிக்க ஆரம்பிக்கும் போது ஏன் தூக்கம் வருது? இதுக்கு காரணம் உங்க மூளை தான். நீங்க கஷ்டமான அல்லது சளி போட்டும் ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது உங்க மூளைக்கு அது டேஞ்சர் அல்லது போர்டம் சிக்னலை கொடுக்குது. இந்த சிக்னலை சமாளிக்க மூளை டோபமைனுக்கு பதிலாக சோர்வை உண்டாக்கும் அடினோசின் என்ற கெமிக்கலை ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். அதாவது கஷ்டமான வேலையை தவிர்க்க மூளையே உங்களை தூங்க சொல்லி ஏமாத்துது. இந்த போராட்டத்தை ஜெயிக்கத்தான் இந்த 3 science rules. Hack number 1, படிக்க தூண்டும் 5 நிமிட ரூல். எப்பவாவது தூக்கம் வந்தா சரி, இன்னும் 5 நிமிஷம் மட்டும் படிப்போம்னு உங்க மனசுக்குள்ள சொல்லுங்க. 5 நிமிஷம் மட்டும் புக்கு திறந்து முதல் வரிய சத்தமா படிங்க. உங்க மூளை ஓகே 5 நிமிஷம் தானே, கஷ்டம் இல்லைன்னு நினைச்சி அடினோசின் ரிலீஸ் பண்றத நிறுத்திடும். 5 நிமிஷம் முடிஞ்சதும் உங்களால நிறுத்தவே முடியாது. ஏன்னா Inertia of Action start ஆயிடும். அப்படின்னா என்னன்னு நான் சிம்பிளா சொல்றேன். நீங்க ஒரு பெரிய கல்லை தள்ளிவிட ரொம்ப சக்தி தேவைப்படும். ஆனா ஒரு முறை அது உருள ஆரம்பிச்ச பிறகு அதுவே கொஞ்ச தூரம் தானா ஓடும் இல்லையா? அது போலத்தான் உங்க படிக்கிற வேலையை தொடங்குறது தான் ரொம்ப கஷ்டம். ஒரு முறை நீங்க புக்கை திறந்து அந்த முதல் வரியை படிச்சு ஒரு சிறு இயக்கத்தை ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க மனசு அதை தொடர்ந்து செய்ய தயாராகிடும். அதுக்கு எதிரா போய் போதும் மூடி வச்சிடலாம்னு சொல்றது தான் ரொம்ப கஷ்டமாயிருக்கும். தொடங்கிவிட்டால் தொடர்வது சுலபம். அதுதான் அந்த படிப்புக்கான ஆரம்ப உந்து விசை.
ஹேக் நம்பர் 2, இருட்டுக்கு நோ சொல்லுங்க. நம்ம தூக்கத்துக்கு காரணமான ஒரு ஹார்மோன் மெலட்டோனின். இந்த ஹார்மோன் இருட்டுல தான் அதிகமா சுரக்கும். அதனால நீங்க படிக்க உட்காரும் போது அறைய அதிக வெளிச்சமா வச்சுக்கோங்க. இரவு படிக்கிறீங்கன்னா ஒரு பிரைட் டெஸ்க் லேம்ப் முகத்துக்கு நேரா வச்சு படிங்க. இந்த வெளிச்சம் உங்க மெலட்டோனின் சுரப்பை குறைக்கும். இதனால தூக்கம் வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்க. ஹேக் நம்பர் 3, உடனே எழுந்து நில்லுங்க. ஒரே இடத்துல உட்கார்ந்து படிச்சா இரத்த ஓட்டம் குறையும். ரத்தம் சீராக ஓடலைனா மூளை சோர்வடையும். தூக்கம் வந்தா உடனே எழுந்து நடந்தபடியே சத்தமா படிங்க. இல்லனா படிச்சதை உங்க நண்பருக்கோ அல்லது கண்ணாடி முன் நின்றோ சொல்லி பாருங்க. இதுக்கு பேரு ஆக்டிவ் லேர்னிங். இரத்த ஓட்டம் அதிகரிக்கும், கன்சன்ட்ரேஷன் லெவல் டாப்ல இருக்கும். இது ஷுவர். நீங்க ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க சோம்பேறி இல்ல. உங்களுக்கு தேவையானது உங்க மூளையை ஏமாத்துற இந்த சின்ன அறிவியல் தந்திரங்கள் மட்டும்தான். இப்போவே இந்த 3 ஹெக்ஸையும் ட்ரை பண்ணுங்க. மறக்காம என்ன நடந்துச்சுன்னு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. வெற்றியை குவிக்க தயாராகுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க. மற்றவங்களுக்கும் இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.